வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட வெற்றி கொடி தளபதி தலைவர் விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்திய இரட்டை போர் யானை கொண்ட சிகப்பு மஞ்சள் நிறம் கொண்ட வெற்றி வாகை கொண்ட வெற்றி கொடி தான் தமிழக வெற்றி கழகத்தோட கொடி. அந்த கொடி அறிமுகப்படுத்திய பிறகு வந்து அது பறக்காத இடமே இல்லை அப்படின்னு பார்க்க முடியுது. கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், விளையாட்டு அரங்கங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி திரையரங்குகளாக இருக்கட்டும், பொதுமக்கள் கூடக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே தமிழக வெற்றி கழகத்தோட நம்முடைய கட்சி கொடி வந்து பறக்கிறதா பார்க்க முடியுது. அதை தாண்டி பள்ளி கல்லூரிகள்லையும் இந்த கொடி பறக்குது அப்படின்ட்டு ஒரு விவாதம் வந்து வெளியில் வந்திருக்கு. பள்ளி கல்லூரிகளில் மாணவர்கள் படிக்கக்கூடிய இடங்களில் கட்சி கொடி வந்து பறக்கணுமா பறக்கக்கூடாதா அப்படிங்கிற விவாதம். இதிலே கட்சியிலே வந்து இரண்டு பட்ட ஒரு கருத்துக்கள் நிலவுது. குறிப்பாக பள்ளி கல்லூரி அப்படிங்கிறது பாடங்களை படிக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு வேலைவாய்ப்புக்காக, ஒரு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்திற்காக, நல் ஒழுக்கத்திற்கான ஒரு இடம். அதுதான் பள்ளியும் கல்லூரியும். அங்கே அரசியல் பேசணுமா பேசக்கூடாதுன்னா கண்டிப்பாக அரசியல் பேசணும். அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமே வந்து எல்லா இடங்கள்லையுமே கருத்துரிமை அப்படின்ட்டுருக்கு. எந்த ஒரு கருத்தையும் பேச முடியும். பள்ளி கல்லூரிகளில், சில தனியார் கல்லூரிகளில் எங்கேயுமே அரசியல் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி மாணவர் சங்க தேர்தலும் தமிழ்நாட்டில் நடைபெறது இல்லை, ஒரு சில கல்லூரிகளில் நடைபெறதை நம்ம பார்க்க முடியுது. அப்போது பள்ளி கல்லூரி அப்படிங்கிறது மாணவர்களோட எதிர்காலத்தை நோக்கி அவர்களோட கல்வி மூலமாக மேலே வர்றதுக்காக நல்ல ஒழுக்கத்தை கற்றுக்கிறதுக்கான இடம். அங்கே கட்சி ரீதியான ஒரு ஒரு அடையாளத்தை நம்ம கொண்டு போகணுமா அப்படின்னா அது தவிர்க்கலாம் அப்படின்ட்டு என்னுடைய கருத்தாக நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ பள்ளி கல்லூரிகளில் இதற்கு முன்பு நிறைய மாறுதல்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. சீருடை வந்து பள்ளியிலே சிறு வயதிலேருந்தே சீருடை வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கொடுக்கப்படும். அந்த சீருடைக்கான காரணமே வந்து எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இருக்கக்கூடாது. இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஏழை பணக்காரன் அப்படிங்கிற ஒரு பிரிவினை இருக்கக்கூடாது. இந்த சாதி அந்த சாதி, இந்த மதம் அந்த மதம் அப்படின்ட்டு மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ பிரிவினைகள் எந்த ரீதியாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சீருடை கொண்டு வரப்படுது. அப்போது பணக்காரனாக இருக்கான்னா அவங்களுடைய மகன் வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி அங்கே ஒரு நல்ல உடையை அணிஞ்சு வர முடியும். அங்கே ஏழை மாணவனாக இருக்கான்னா அவனுடைய துணியோட தரம் குறைந்ததோ விலை குறைந்ததோ மற்றவர்களோட தரத்தோட கீழான ஒரு ஒரு நிலையோ இருந்தால் அங்கே வந்து ஒரு பிரிவினை வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பள்ளி கல்லூரிகளில் வந்து சீருடை அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இப்போது நம்ம பள்ளி கல்லூரியை தாண்டி இப்போ இராணுவம் இருக்குது, அங்கேயும் ஒரு சீருடை அப்படின்னு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதே மாதிரி காவல்துறையாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறைகள்லையுமே சீருடை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தன்னுடைய அரசியல் ரீதியான ஒரு அடையாளத்தை கொண்டு போய் காமிக்கணுங்கிற பட்சத்தில் அங்கே ஒற்றுமை சிதையும். அங்கே வந்து ஒரு மருத்துவர் வந்து எல்லா சாதிக்கும் மருத்துவராக இருக்கணும், எல்லா மதத்துக்கும் மருத்துவராக இருக்கணும், எல்லா கட்சியினருக்கும் மருத்துவராக இருக்கணும். அங்கே வந்து இந்த தன்னுடைய கட்சி அப்படின்னு காமிக்க முடியாது. அப்போ அதே மாதிரி தான் இராணுவமும், அதே மாதிரி தான் காவல்துறையும். காவல்துறையில் ஒருத்தர் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அந்த எண்ணம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இராணுவத்துலேயுமே இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு இராணுவத்திலேயோ அல்லது காவல்துறையிலேயோ வந்து சீருடையில் தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை காமிக்கணுமானா அது வேண்டியதே இல்லை. கருத்தியல் ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ தேர்தலில் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இந்த கட்சி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சி வந்து முன்னாடி வரணும் அப்படின்னு எண்ணம் இருந்தால் போதும், அதை வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி க இராணுவத்திலையும் இனமாகவோ மதமாகவோ மொழியாகவோ பிரிஞ்சு அங்கே வேலை செய்யக்கூடாது. இந்திய இராணுவம் இருக்குது, அந்த இராணுவமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு ஒரு பிரிவாகவும், மலையாளிகள் ஒரு பிரிவாகவும், கன்னடர்கள் ஒரு பிரிவாகவும், காஷ்மீரி ஒரு பிரிவாகவும், குஜராத்தி ஒரு பிரிவாகவும் பிரிந்து தங்களுடைய மாநிலத்துக்கான கட்சி கொடியை அவர்கள் வந்து எடுத்துக்கிட்டு அவங்க தனித்தனியாக இருந்தாங்கன்னா இந்த இராணுவங்கிறது ஒற்றுமை இருக்காது, அது ஒரு பலமாக இருக்காது, அங்கே வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு வரும். அதே தான் எல்லா இடத்துலையும் பொருத்தி பார்க்கணும். பள்ளி கல்லூரி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு ஒரு இடம், அறிவை பெறக்கூடிய இடம், ஒழுக்கத்தை கடமையை எல்லாமே கற்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து எல்லோரும் சமம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கணும். கட்சி கொடியை நம்ம கொண்டு போகும்போது அங்கே ஒரு சில மாணவர்களுக்கு ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், ஒரு முரணை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த முரண் வந்து பெரிய அளவில் வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழக வெற்றி கழக கட்சி கொடியை கொண்டு வரும்போது அங்கே திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழரோ மற்ற கட்சியினரோ ஜாதி கட்சிகளோ மத கட்சிகளோ யார் வேணாலும் ஒரு கட்சி கொடியை எடுத்து வந்து அதற்கு போட்டியாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ அது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒரு பிரிவினையை, ஒரு ஒரு மோதலை ஏற்படுத்தும், ஒரு முரணை ஏற்படுத்தும். அந்த முரண் பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் நிற்கும். அதை நம்ம தொடங்கி வைக்கக்கூடாது. அதனால் பள்ளி கல்லூரிகளில் கட்சி கொடியோ கட்சி சார்ந்த எந்த அடையாளங்களையும் கொண்டு போகிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அதே வேளையில் அங்கே அரசியல் பேசணுமா பேசக்கூடாதா, பள்ளியிலேயோ கல்லூரிகள்லேயோ அரசியல் பேசணுமா பேசக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக பேசலாம். இப்போ நான் கல்லூரி படிக்கும்போதே இரண்டாயிரத்தி பதினாறு ப பதினாலு டு பதினெட்டு வந்து படிச்சிருந்தேன். அப்போது வந்து பதினாறு காலகட்டங்களில் பதினைந்து காலகட்டங்கள்லாம் வந்து கல்லூரிகளில் என்னுடைய பேராசிரியர்லாம் பேச அனுமதி கொடுத்தாங்க. எப்போல்லாம் ஃப்ரீ பீரியட் இருக்கோ வந்து முன்னாடி பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பையும் நான் பொதுவான ஒரு அரசியலை மட்டும்தான் பேசுவேன். தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், தேர்தல் அரசியலே பேசினாலும் கூட இங்கே கருத்தியல்னா என்ன, இங்கே வந்து திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, இந்திய தேசியம்னா என்ன, காங்கிரஸ் என்ன அரசியல் நிலைப்பாடு இருக்குது, bjp என்ன அரசியல் நிலைப்பாடில் இருக்குது, கம்யூனிசம்னா என்ன, இப்படி இந்த கருத்தியல் ரீதியாக பேசினாலும் யாருக்கும் சார்ந்து ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்துட மாட்டேன். இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரியான தொனியில் பேசியிருக்க மாட்டேன். பொதுவாக தான் பேசணும். அந்த இடத்துல வந்து நான் பொதுவாக தான் பேசணும். என்னுடைய முகநூல் பக்கங்களோ அல்லது அதை தாண்டி மா மாணவர்கள்ட்ட பேசுகிறதோ இல்லை. ஒரு கல்லூரியில் ஒரு ஐம்பத்தெட்டு மாணவர்களுக்கு முன்னாடி நான் போய் பேசுகிறேன்ல, அப்போ வந்து நான் கட்சி சார்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் எல்லாத்தையும் மக்கள் பிரச்சனைகளை, அன்றைக்கு இருந்த சூழலை, அன்றைக்கு இருந்த அரசியல் கட்சிகளோட சூழலை எல்லாத்தையுமே பேசியிருக்கேன். ஆனாலும் ஒரு சார்ந்து பேசக்கூடாது. அது ஒரு பொது இடம், ஒரு பொதுவான இடம், ஒரு கல்லூரி. கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் அங்கே வந்து வெவ்வேறு சாதியினர் இருப்பாங்க, அங்கே வெவ்வேறு மதத்தினர் இருப்பாங்க, அங்கே வெவ்வேறு மொழியினர் இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு நான் அரசியல் பேசும்போது ஒரு பொதுவான ஒரு அரசியலை தான் பேச முடியும். அப்படி தான் பேசியிருக்கேன், அப்படி தான் பேசணும். அந்த மாதிரி கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை பேசலாம். அதே மாதிரி மாணவர் சங்க தேர்தல் நடக்குது கல்லூரிகள்னா அங்கே பங்கேற்று அந்த கல்லூரிக்கு என்னென்ன செய்யலாம், அந்த கல்லூரி மாணவர்களை எப்படி நல்வழிப்படுத்தலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து அரசியல் பேசணும், அதை நோக்கி பயணிக்கணும். மக்கள் பிரச்சனையை பேசுகிறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏன்னா காவிரி சிக்கலாக இருக்கட்டும், இங்கே மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து மாணவர்கள் தான் போராட்டம் பண்ணாங்க. மாணவர்கள் அரசியலை தொடாமல் எதுவுமே இங்கே சாத்தியப்படலை. ஜல்லிக்கட்டு போராட்டம் வரைக்கும் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்லாம் களத்துக்கு வந்த பிறகு தான் நமக்கு வெற்றி கிடைச்சதுன்னு பார்க்க முடியுது. அதே மாதிரி எல்லா போராட்டங்கள்லையுமே கல்லூரி பள்ளி மாணவர்கள் வந்து வருவாங்க, மாணவிகள் வருவாங்க. ஆனால் அது சிக்கல் கிடையாது. அரசியல் கட்சி ரீதியாக கட்சி சார்ந்து அங்கே ஒரு அரசியல் எடுக்க வேணாம், கருத்தியல் ரீதியாக பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த போராட்டத்தை வைத்து ஒரு அரசியல் சொல்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மாநிலத்திற்கான ஒரு தனி கொடி ஒன்று கிடையாது. ஆனால் கர்நாடகத்துக்குன்னு தனி கொடி இருக்குது. இப்போ காவிரி சிக்கல் வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு போராட்டங்களில் ஈடுபடுவாங்க. அப்போது கர்நாடகாவை சேர்ந்த, கர்நாடகத்திலிருந்து இங்கே வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய மாநில கொடியை எடுத்து இல்லை தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர வேணாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு சில ஒரு பேர் வந்து அந்த ஒரு போராட்டத்தை எடுத்தாங்கன்னா அது எப்படி அந்த ஒற்றுமை சிதைக்கும்ல. தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம், அங்கே ஒரு கொடி மேலே வருது. அந்த கொடி வந்து ஒரு ஒரு சிறிய ஒரு கூட்டமாக இருந்தாலும் ஒரு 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 நபர் எடுத்து அந்த மாநில க கொடியை எடுத்து காமிச்சாலும் அங்கே வந்து ஒரு ஒரு பிரிவினை, ஒரு முரண் ஏற்படுதில்ல. அந்த மாதிரி தான் கட்சி, அரசியல் கட்சியோட கொடியையும் நம்ம பயன்படுத்தும் போது மாணவர்களுக்கு மத்தியில் வந்து ஒரு பிரிவினை வரும் அப்படிங்கிறது தான் நான் இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த கட்சி கொடியை கொண்டு போகிறதுல, கட்சி கொடியை எல்லா இடங்கள்லையும் நம்ம பயன்படுத்துறதுல சிக்கல் இருக்குது. குறிப்பிட்டு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில மோதல்கள் வரும் அப்படின்னு முதல் தொடக்கத்திலே சொல்லியிருந்தேன். அப்போது சண்டையோ சச்சரவோ இங்கே மோதல்கள் வரும்போது அந்த கட்சி கொடி இருக்கும்போது இந்த கட்சி சேர்ந்த நபர்கள் தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெயர் வரும்.
அது அடித்தடி அதன் பிறகு கொலையாக மாறுது, அதன் பிறகு பெரிய ஒரு சிக்கலாக ரூட்டு தள சிக்கல்கள் தெரியும். இரண்டு இந்த கல்லூரி அந்த கல்லூரி அப்படின்னு அடிச்சக்கூடிய ரூட்டு தள சிக்கல் தெரியும். அந்த மாதிரி இங்கே கட்சி ரீதியாக அடிச்சுக்கிட்டு அது பெரிய அளவில் ஒரு சிக்கலாக மாறுதுன்னா அது கட்சிக்கு கெட்ட பெயர். அப்போது அதே மாதிரி த தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க, அவங்க வந்து இந்த கட்சி கொடியை தான் வச்சுருக்காங்க, அந்த கட்சி அந்த கட்சி கொடி தான் அவர்களோட பைக்கில் இருக்குது, அந்த கட்சி கொடி தான் அந்த அவங்களோட காரில் இருக்குது, அந்த கட்சி கொடி தான் அந்த கட்சி கொடியை வச்சுக்கிட்டு தான் அவங்க தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ போதைப் பொருட்கள் புழக்கம் வந்து எல்லா கல்லூரியிலும் பள்ளியிலும் நடக்குது. அங்கே ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி விற்பனையோ ஏதோ ஒன்று நடக்கும்போது பக்கத்தில் கட்சி கொடி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ எப்படி செய்திகள் பரப்புவாங்க, எப்படி எதிர்க்கட்சிகள் பேசுவாங்கன்னா, இந்த கட்சியினர் தான் இதை செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்களா? அப்போ அதற்கு அந்த சிக்கலுக்கு நாமளே வந்து நம்ம கட்சி கொடியே வந்து ஈடாக்கிடக்கூடாதுல்ல. இப்போ அந்த மாதிரி சிக்கல்கள் தான் சொல்கிறேன். இப்போ ஒரு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல கட்சி கொடி இருக்குன்னா அந்த கட்சியினர் தான் செஞ்சாங்க அப்படின்ட்டு எளிமையாக பரப்பிடுவாங்க. இது தேர்தல் நேரங்களில் மிகப்பெரிய அளவு ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். தேர்தல் நேரத்தில் ஒரு பணம் கொடுக்குறாங்க, தேர்தல் நேரத்தில் ஒரு டாஸ்மாக் கடையில் கூட்டம் இருக்குது, ஒரு தேர்தல் நேரத்தில் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இன்னொரு கட்சியை அடிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு மோதல் வருதுன்னா அந்த இடத்துல எந்த கட்சி கொடி இருக்குது, அப்போ இந்த கட்சியினர் தான் அப்படின்ட்டு ஊடகங்கள் பெரிய அளவில் செய்தியை வெளியிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், தொடக்கத்திலே வந்து இந்த சிக்கல்களை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு. இப்போ இது வந்து அடுத்தடுத்த கட்டமாக போகும்போது பெரிய அளவில் ஒரு சிக்கல் ஏற்படுத்தும். இங்கே நடக்கக்கூடிய கொலையோ கொள்ளையோ இந்த மாதிரியான சிக்கல்களோ அதில் எது வேணால் இந்த கட்சி கொடியை காமிச்சு இவர்கள் தான் செஞ்சாங்க அப்படின்ட்டு பிராண்ட் பண்ண முடியும், தவறாக சித்தரிக்க முடியும், மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ அப்போது இது இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளில் பொது இடங்களில், அதாவது இந்த இடங்களில் கட்சி கொடி வேண்டாம், இந்த இடங்களில் அரசியல் கட்சி கொடி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் கட்சி கொடியை தவிர்க்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம்னு பார்க்குறேன். இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயமும் எளிதில் கிடைக்காம இருக்கும்போது தான் அதை அதற்கான வேல்யூங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போது தமிழக வெற்றி கழக கட்சி கொடி எப்போ பறக்குதோ அப்போது வந்து அந்த கூட்டம் வந்து பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும். இதற்கு முன்பு வந்து ஆண்ட சேர சோழ பாண்டியர்களோட கொடிகளாக இருக்கட்டும், அது வந்து சேரரோட வில் கொடியாக இருக்கட்டும், பாண்டியரோட மீன் கொடியாக இருக்கட்டும், சோழரோட புலிக்கொடியாக இருக்கட்டும், இந்த கொடியெல்லாம் பார்க்கும்போது ஆட்சி செய்த மக்களுக்காக ஆட்சி செய்த அரசர்களோட மன்னர்களோட கொடி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதில்ல. அது மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்கும் போதும் அதற்கான வேல்யூ, அதற்கான மதிப்புங்கிறது அதிகமாக இருக்கணும். அப்போது எல்லா இடங்கள்லையுமே வந்து பறக்கும்போது அதற்கான மதிப்பு குறையும். அப்போது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆல்ரெடி வந்து இளைஞர்கள்ட்ட இந்த கட்சி போய் சேர்ந்துருச்சு. அதனால் கல்லூரி பள்ளிகளில் இந்த கட்சி கொடி சேர்க்கணுமா அப்படின்னா ஒரு கேள்வியை நம்ம எடுத்துக்கணும். அப்போது பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அந்த இடங்களில் வைக்கணும், பொதுவான இடங்களில் நம்ம பயன்படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது யதார்த்தம். அதுதான் செய்யணும். ஆனால் எந்தெந்த இடங்களை தவிர்க்கணுமோ அந்தந்த இடங்களை தவிர்க்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மற்ற இயக்கங்கள் மற்ற கட்சிகளோட அரசியல் நகர்வுகளை பாருங்கள். அவர்கள் வந்து வெளியில் வந்து தான் இந்த அமைப்பை சேர்ந்தவன், இப்போ ஆர்எஸ்எஸ் bjp இருக்குன்னா நான் இந்த அமைப்பை சேர்ந்தவன், ஒரு சில சாதி அமைப்புகள் இருக்குன்னா நான் இந்த சாதியை சேர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியவே தெரியாது. ஆனால் கருத்தியலாக மக்கள்கிட்ட பேசும்போதே தன்னுடைய சாதியை, தன்னுடைய மதத்தை, தன்னுடைய ஐடியாலஜியை திணிக்கக்கூடிய ஒரு அரசியலை செய்வாங்க. அவங்க வந்து வெளிப்படையாக வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. அப்போது அரசியல் ரீதியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தமிழக வெற்றி கழகம் கட்சியோட கொள்கைகள், கோட்பாடுகள், கட்சியோட செயல் திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு கட்சி கொடி முக்கியமான விஷயம். பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கட்சி கொடியை பயன்படுத்திங்க. மாணவர்கள்ட்ட, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட, வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கருத்தியலாக செயல் திட்டமாக கொண்டு போய் பேசினோம்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சரியான ஒரு அரசியல் நகர்வாக இருக்கும்னு பார்க்குறேன். தொடர்ந்து இதே மாதிரியான ஒரு ஒரு விவாதத்தை, ஒரு டிஸ்கஷனை வந்து தொடர்ந்து பண்ணுவோம். இது இது நான் இப்போ சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து தேவையா தேவையில்லையா, இதில் சரியா தவறா அப்படிங்கிற கருத்துக்களையும் பதிவிடுங்க. இதில் இரண்டு முரண்கள் இருக்கும். முரண்கள் இருந்தாலும் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் என்னென்ன பேசணும், என்னென்ன அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எப்படி விவாதிக்கணும், பொது இடங்களில் எப்படி விவாதிக்கணும் அல்லது தனிப்பட்ட ரீதியாக எப்படி வி விவாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பேசுவோம். இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஊடகங்களை எப்படி பார்க்கணும், ஊடகங்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம எப்படி பிரித்து அவர்கள் மடைமாற்றக்கூடியதை தவிர்த்துட்டு அரசியல் ரீதியாக எப்படி நகரணும் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. இதிலே சொல்ல முடியாதுங்கிறதுனால அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய tvk army ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.